எங்களை அன்பு செய்யும் பரலோக பிதாவே, பகலெல்லாம் என்னையும் எங்கள் குடும்பத்தையும் கண்ணின் மணி போல் பாதுகாத்து இந்த இரவை காண செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை துதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவராகிய இயேசுவே, நீங்கள் தந்த ஆற்றல், சுகம் மற்றும் எல்லா ஆசீர்களுக்கும் நன்றி செலுத்துகின்றோம். இன்று இரவு படுக்கைக்கு செல்லும் முன் என் சகோதர சகோதரிகளையும் என் குடும்பத்தையும் உமது கரத்தில் ஒப்படைக்கிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, இந்த இரவு எங்களை சுற்றிலும் கேடயமும் அக்கினி மதிலுமாக இருந்து எல்லா தீமைகள், பொல்லாங்குகள், பிசாசின் கிரிகைகள், மரணம், கெட்ட சொப்பனம், இரவின் பயங்கரத்திலும் இருந்து விலக்கி காத்து பரலோக தரிசனத்தாலும் எங்களை நிரப்பும். தேவதூதர்கள் வீடு முழுவதும் உலா வரட்டும். தீப்பந்தம் ஏந்திய தேவதூதர்கள் காவல் காத்து தெய்வீக பிரசன்னத்தால் பாதுகாத்து எங்களோடு இருக்க பிதா, சுதன், தூய ஆவியின் ஆளுகைக்கு அதிகாரத்திற்கும் எங்களையும் இந்த வீட்டையும் ஒப்பு கொடுக்கிறேன். உம்மை அன்புடன் அழைக்கிறேன். இந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு தங்கியிருப்பதற்கு நன்றி இயேசுவே. தூயாவி துணையோடு இயேசுவின் நாமத்தின் வழியாக பிதாவின் கரத்திற்குள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.